சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமி நல மீட்பு கோரிக்கையை முன்வைத்தும் தேவேந்திரகுல வேளாண்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை முன்வைத்தும் நடந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் வீட்டிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் இந்த சோ கால்டு இன்டலெக்சுவல்ஸ் இந்த டூ கே கிட்ஸ் இந்த ஜென்சி தலைமுறைன்னு சொல்றாங்கல்ல அவங்களுக்கு ஒரு குழப்பம் சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று சீமான் அறிவிக்கிறார் ஆனால் சாதிவாரி வாரி கணக்கெடுப்பு கேட்கிறார் என்று பெரிய பெரிய அறிவாளிகள் அரசியல் பெரிய பெரிய அறிவாளிகள் உள்ள வந்துட்டாங்க அதனால சாதி பார்த்து போடுற ஓட்டு தீட்டுன்னு சொல்றாரு சாதிவாரி வாரி கணக்கெடுப்பு கேட்டுறாரு முன்னுக்கு முன் முரணா பேசுறாரு அண்ணன் அப்படிங்கிறாரு சாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் நான் சாதியை ஒழிக்கப் போகிறேன் என்று சொல்வது என்பது நெருப்பு கோழி தலையை மண்ணுக்குள்ளே புதைத்து வைத்துக் கொண்டு நான் மறைந்து விட்டேன் என்று சொன்னதற்கு சமம் என்று நான் சொல்லல எங்க அண்ணன் சொல்லல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு என்கிற கடைசியாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த ஆங்கில அந்த நில அளவியலாக சொல்றாரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்காமல் இந்த மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் செய்ய முடியாதுங்கிறார் கடைசி எப்ப எடுத்திருக்கான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்திருக்கான் நாற்பத்தி ஒண்ணுல எடுக்கணும் ரெண்டாம் உலக போர் வந்துருச்சு உலக போர்னால எடுக்க முடியல ஐம்பத்தி ஒண்ணு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு எடுக்க முடியல அதுக்கப்புறம் வந்த எவனுக்கும் எடுக்கணுங்கிற நோக்கம் இல்ல ஏன் நோக்கம் இல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து விட்டால் மண்ணின் பூர்வகுடி மக்கள் யார் இந்த மண்ணுக்கு புடைக்க வந்தவன் வந்தவன் இருந்தவன் தெரிஞ்சிடும் ஒரே பிரச்சனை தான் இங்க நம்மாலும் நமக்கு கொஞ்சம் கடுப்பா இருக்கும் ஆனா மத்தவன் மேல ஏறினா பெருமையா இருக்கும் நம்மாலும் மேலே அதை பத்தி எந்த விதமான கேள்வி ஒரே ஒரு கேள்வி தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில் தமிழ்நாட்டுடைய பெரும்பான்மை சமூகம் யாருங்க ரெண்டே ரெண்டு சமூகம் தான் சில பேர் வந்து தேவமாறுமாங்க சில பேர் கோணாக்கம் மாறுமாங்க சில பேர் முத்திரையர் முத்திரையர் ஒரு கோடி தேவமார் ஒரு கோடி தேவர்களின் கல்லர் ஒரு கோடி நான் அகமுடையார் ஒரு கோடி மறவர் ஒரு கோடி மரவருக்குள்ள கொண்டையங்கோட்டை மறவர் ஒரு கோடி கொண்டையம் கோட்டை இல்லாத மரவர் ஒரு கோடி ஆளாளுக்கு ஒன்று சொல்லுவாங்க அகமுடியார்ல அந்த அகமுடையார் அம்பல அகமுடியார் அது ஒன்று சொல்லுவாங்க கொண்டு வெள்ளால கவுண்டர் ஒரு கோடி அது பக்கம் செட்டியார் ஒரு கோடி நாட்டுக்கோட்டை செட்டியார ஒரு கோடி இருக்காங்க சொல்லுவாங்க ஆனா உண்மையிலே ரெண்டு கோடிக்கு மேல இருக்கிற ஒரு சமூகம் பறையர் சமூகம் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இல்லாத ஊர் கிடையாது அதே போல பெரும்பான்மை சமூகம் நம்மளுடைய வன்னியர் சமூகம் வன்னியர் பறையர் ரெண்டும் பெரும்பான்மை சமூகம் ஆனால் பெரும்பான்மை சமூக ஆதி தமிழ் குடி பழைய தமிழ்நாட்டு அமைச்சரவையில் எத்தனை அமைச்சர் சமூக நீதி காத்த சாதி ஒழிக்க வந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட கீழ்நிலை மக்களை மேல தூக்க வந்திருக்க சொல்றேன் எவனாவது ஒருத்தன் கேட்டதுண்டா இந்த ரெண்டு கோடி பேருக்கு மேல நாங்க இருக்குறோம் நாங்க இல்லாத ஊர் இல்ல நாங்க ஓட்டு போட்டதை எவனும் ஜெயிக்க முடியும் ஆனால் எங்களுக்கு ஏன் ஒரு அமைச்சரை தவிர யாரும் இல்ல அந்த ஒரு அமைச்சரும் நாலு வருஷமா நாலு முக்கள் சீமான் கத்துறதுனால கிடைச்சது அண்ணன் கோவி செல்லியன் அவர்களுக்கு திமுக இருக்கிற ஒரு நல்ல மனுஷன் உயர்கல்வித்துறை அமைச்சர் அது பொன்முடி தப்பு பண்ணதுனால அவருக்கு கிடைச்சிருச்சு நாங்க போட்ட போடல வேற இருக்கா கிடையாது தமிழ்நாட்டினுடைய ஆதிதிராவிட நலத்துறையின் அமைச்சராக மரியாதைக்குரிய அக்கா கயல்வள்ளி செல்வராஜ் இருந்தாங்க அதை பறித்துட்டு மரியாதைக்குரிய அண்ணன் மதிவேந்தன் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க சரி அவரும் அதே பிற்படுத்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர் என்பதற்காக அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு நான் கேட்கிறேன் தமிழ்நாட்டில் நாயுடும் பறையரும் ஈக்குவலா தான் இருக்காங்களா ாயுடு தமிழ்நாட்டில் அமைச்சர் பழைய பேர் சமூக நீதி இதுக்கு சரியான அதே போல கோணார்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க நாடார்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க மரவர் ஒரே ஒரு அமைச்சர் தான் ஒரு அறமரவர் தான் அவரு லெமன் கிடையாது ஆனால் இந்த சமூகம் எல்லாம் மேசையை பெருசு பெருசாக முறுக்கி கொண்டு நாங்கள் ஆண்ட உண்மையிலே உண்மையில ஆண்ட பரம்பரை சொல்றதுக்கு தகுதி இருக்கு இன்படுது இருக்கு அவர் தான் ஆண்ட பரம்பரை ஆளுகின்ற பரம்பரை நாம் ஆண்ட பரம்பரையா ஒரு காலத்துல ஒன்ஸ் அப் ஆன் டைம் லாங் லாங் ஏதோ நம்ம ஆண்டோம் இன்னைக்கு யார் ஆள்றா அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்லிக்கலாம் தம்பி இன்படுதி சொல்லிக்கலாம் வேற யார் சொல்ல முடியும் நாம சொல்ல முடியாது அப்ப நாம் ஆண்ட பரம்பரை அல்ல ஆளுகின்ற பரம்பரையும் அல்ல அதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீடு நீ சமூக சாதிவாரி கணக்கெடுப்பு ஒண்ணு எடுத்துட்டா தேவர் எத்தனை தேவேந்திர எத்தனை நாடார் எத்தனை கோனார் எத்தனை பிள்ளமார் எத்தனை செட்டி எத்தனை முதலி எத்தனை வன்னியர் எத்தனை பறையர் எத்தனை எல்லாம் தெரிஞ்சிடும் தெரிந்து விட்டால் என்ன தெரிஞ்சிடும் ஏன் ஆளு எதற்காக இத்தனை எம்எல்ஏ இல்லைன்னு நம்ம கேட்போம் ஏன் அமைச்சரவை இல்லைன்னு கேட்போம் ஏன் துணைவேந்தராக இல்லைன்னு கேட்போம் ஏன் தாசில்தாரா இல்ல ஏன் கலெக்டரா இல்ல ஏன் ஐ பி எஸ் ஆ இல்ல ஏன் இன்ஸ்பெக்டரா இல்ல ஏன் போலீஸா இல்ல கேள்வியை கேட்போம் சட்டையை பிடிச்சு கேட்போம் கேட்க கூடாது தமிழ்நாட்டுடைய அமைச்சர்மார்கள் பிஏ ஆருன்னு தெரியுமா பெஸ்டல் செகரெட்ரி ஒரு தேவேந்தரை காட்டு பார்ப்போம் ஒரு நாடாரை காட்டுங்க ஒரு மரபரை காட்டுங்க ஒரு வன்னியரை காட்டுங்க முழுக்க முழுக்க இசை வேளாளர் சமூகம் மட்டும்தான் தமிழ்நாடு அமைச்சருடைய பெஸ்டல் செகரட்டரி ஏங்க உன் பெர்சனல் செகெட்டரிக்கிட்டே இதே இட ஒதுக்கீடு இல்லையே பீகாருடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் நிதிஷ்குமார் யாதவ் அவர்கள் தன்னை சமூக நிதி காவலர்னு சொல்லல தன்னை இட ஒதுக்கீட்டு நாயகன்னு சொல்லலை சமூக நீதி காத்த மண் என்று பீகார் சொல்லல ஆனா அந்த பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து உயர்நீதிமன்றம் ரத்து செய்து மீண்டும் சட்டசபையில் தீர்மானத்தை நிறைவேற்றி சாதிவாரி கணக்கெடுப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி பிறகு எடுத்த மண் பீகார் ஆனால் பீகார் சொல்லல சமூக நீதி காத்த மண் பீகார் என்று இங்க பெருமையோட சமூக நீதி காத்த தலைவர்கள் இடஒதுக்கீட்டு நாயகன் சொல்லுவாங்க ஆஹ் அருந்ததிய மக்களுக்கு பறையர்களுக்கு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்டு அப்படியே வார்த்தையை போடுறது யாரா தாழ்த்தப்பட்டவன் யாரா தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன்டா அவன் தாழ்ந்தாடா அல்லடா தாழ்த்தியவன் அவன் அதான் கேள்விக இந்த கேள்வி இந்த நிலத்துல எழுப்பிய ஒரே தலைவன் எங்களுடைய நண் சென்றவன் சீவான் மட்டும்தான் அவன் பிற்படுத்தப்பட்டவன் அவன் பிற்பட்டவன் கிடையாது பிற்படுத்திருக்கிறான் இவனை ஒருத்தன் ஒருத்தன் ஒடுக்கிருக்கான் அவன் யாரு அவன் தான் இடபிள்யூஎஸ் எனாமிகல் விக்கி செக்ஷன் உட்கார்ந்து இருக்கான் நம்மள புறம் பிற்படுத்திட்டு நம்மள புறம் ஓடிக்கிட்டு நம்மள புறம் தாழ்த்திட்டு அவர் சொகசா பத்து விழுக்க வாங்கி போயிட்டாரு இந்த கேள்வி எழுப்ப ஒரு ஒரு ஆன்மீக தலை வந்த இங்க சொல்லுவாங்க நாங்களும் சாதிவாரி வாரி கணக்கெடுப்ப கேதான் கேக்குறோம் உங்க அண்ணன் மட்டுமா கேக்குறாரு சரி எங்க அண்ணன் மட்டும் கேட்கல நீங்களும் கேக்குறிய சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன சொல்லுங்க சாதி கணக்கெடுப்பு என்பது சாதி வாரியா கணக்கெடுப்பது எப்படி வக்பாரிய சட்டம் என்பது வக்பாரிய சட்டம் என்பது வக்பாரிய சட்டம் என்பதால் வக்பாரிய சட்டம் ஆகச்சிறந்த இன்டலக்சுவல்ஸ் உள்ள வந்திருக்காங்களா சிங்க தமிழ்நாட்டு அரசியல் அதற்கும் சில பேர் அறிவாளிகள் புறம் பேருக்கான் தமிழ்நாட்டு அரசியல் ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் காவல்துறை சேர் போட்டு உட்கார கூட்டத்தை அது நாம் கட்சி கூட்டத்தில் மட்டும்தான் முடியும் இங்க காவலர் நிக்கிறாங்க அவங்க கையை கட்டி நிக்கலாம் கையை கட்டி காவலர்கள் செந்தமிழன் சீமான் எப்போது பேசுவார் என்று ரசித்து பார்க்கிற ஒரு கூட்டம் அது நாம் கட்சி கூட்டம் அப்படிப்பட்ட கூட்டம் இங்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போராட்டம் காவலருக்கும் பாதுகாப்பு இல்லை காவலர்கள் கோட்டம் போனால் காவலை கையை கடித்து வச்சிடறாங்க நாங்கள் தான் சொல்கிறோம் அது அணிலு அதை அணிலை பார்த்து பாத்திரமாக நீங்கள் கையாளணும்னு சொன்னால் அது கையை கடித்து வச்சிடுச்சு மதுபான கடைந்து போராட போயிட்டு கிருஷ்ணகிரியில் நாலஞ்சு அணில் குஞ்சுகள் போய் காவலரோட கையை கடித்து வச்சிருக்காங்க ஏன் காவலருடைய வேலை என்பது போராட்டம் பட்டம் தான் தடுப்பது பாதுகாப்பு தான் வேலை போராடுவது உங்கள் உரிமை என்றால் அந்த போராட்டத்தை பாதுகாப்பது அந்த மதுபான கடையை உடைச்ச கூடாது லாண்டார் இஷ்யூ ஏற்படக்கூடாது ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் கூடாது தடுப்பது காவலர் வேலை தமிழ்நாட்டில் என்னைக்காது எங்களை எத்தனை வழக்கு இருநூத்தி நாற்பது வழக்கு மனசர்வாக்கம் காவல்துறை அண்ணன் சீமானை அழைத்துக் கொண்டு போய் அவ்வளவு அவமானப்படுத்த காவல்துறை நினைத்தது இருநூத்தி நாற்பது வழக்கு குண்டர் சட்டம் என்ன என்னைய என்னைக்காவது நாம் மகிழ்ச்சி பிள்ளை ஒரு நாள் ஒரு காவல்துறையின் பிடிச்சிருப்பா பிடிச்சிருப்பான் செய்தி உண்டா அதான் ஒழுக்கமான தலைவனின் வளர்ப்பு

அடி வயிற்றுல அணகுண்ட வச்ச மாதிரி இருக்கும் அது அறிவாலயத்துக்கு கீழே அணகுண்ட வச்ச மாதிரி இருக்கும் ஏன்னா அறிவாலயமே பஞ்சமி நிலத்துல தான் இருக்கு அப்ப எங்க இருந்து மீட்கிறது முதல்ல அங்கிருந்து தொடங்க வேண்டியிருக்கு ஐயோ இவங்க ஏன் பதறாங்க நாம கட்சி ஆட்சிக்கு வந்துட கூடாது ஏன் பதறான் முதல்ல கை எங்க வைப்பாரு தெரியும்ல முதல் நாள் முதல் கையெழுத்து அறிவாலயத்தில் தான் போடுவாரு அறிவாலயத்தில் தொடங்கும் அதான் அவங்க ரொம்ப பதறாங்க தமிழ்நாடு முழுக்க பனிரெண்டு லட்சம் ஏக்கர் இந்த பன்னிரெண்டு லட்சம் ஏக்கரும் பறையர் சமூக மக்கள்கிட்ட இருந்திருந்தா எவனும் பறையர் சமூக மக்களுக்கு நாங்க தான் நாங்க தான் படிக்க வைச்சோம் நாங்க தான் பறையருக்கு பேண்ட் ஷர்ட் போட்டு கொடுத்தோம் நாங்க தான் பறையருக்கு தோல துண்டு போட்டோம் நாங்கள்தான் பறையருக்கு தனி சுடுகாறு வாங்கி கொடுத்தோம் நாங்கதான் பறையர்களுக்கு சமாதானபுரம் கட்டி கொடுத்தோம் ஒரு மைல் தேவலடா நீ என்ன சமாதானபுரம் இந்த சமா ஊருக்குரிய பெரியார் சமாதானபுரம் கட்டாயங்க என்ன இருக்குங்க எருமை மாடு படுத்து கிடக்கு பெரியார் சமாதான சமத்துவபுரம் பெரிய சமத்துவபுரத்துல என்ன இருக்கு ஊருக்கு வெளியே ஊருக்கு உள்ள ஊருக்கு பக்கத்துல இருந்த என்னுடைய சந்த சகோதரனை ஊருக்கு வெளியே கொண்டு தூக்கி தூர போட்ட மாட்டேன் சாதி வெறி சமத்துவபுரம் அல்லது அது சமத்துவம் இல்லாத புறம் நீ கொள்ளடிப்பதற்கு அதுல ஒரு நூறு வீடை கட்டி கொள்ளையடிச்சிருப்பாங்க சமத்துவபுரம் அப்படி தேவையில்லை நீ நிலத்தை கூடு நாங்க அறிவாலயத்தை விட பெரிய பெரிய அறிவாலயத்தை நாங்க கட்டிக்கிறோம்

அப்போ வீரம் இருப்பதனால் அவன் கிளந்துட கூடாது அவன் நிமிந்திர கூடாது அப்ப என்ன பண்ணணும் அவன் அடிமையா இருக்கணும் நிலம் கையில இருந்தா அவன் அடிமையா இருக்க மாட்டான் பறையர்கள் அடிமையா இருந்தா மட்டும்தான் நாங்க தான் பறையரை படிக்க வச்சோம் படிக்க வச்சோம் படிக்க வச்சோம் என்று சொல்லி வாக்க பறிக்க முடியும் என்னடா நீ படிக்க வச்ச முதல்ல நான் கேட்கிறேன் என் ரெட்டமலை சீனிவாசனும் எங்க தாத்தா அயோத்தாச பண்டிதரை விட கல்வியாளர் தமிழ்நாட்டை யாருன்னு காட்டுறா எங்கள் தாத்தங்களை விட லண்டன் வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் போயிருக்கும் போது அவருக்கும் நிகராக எங்கள் தாத்தன் கட்டமலை சீனிவாசர் தமிழ்நாட்டின் பிரதிநிதியாக போனான் என்றால் அவன் எவ்வளவு கல்வியாளர் நீ இன்னைக்கு கோட் சூட்டு போடுறது புரட்சிக்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தாத்தா அட்டமலை சீனிவாசன் கோட் சூட்டு போட்டாப்ல அப்படி கோட் சூட் போட்டு பகவான் திவான் பகவது பகதூர் மாதிரி அப்படி நிக்கிறாப்ல ஆளு அப்படி சிக்ஸ் பாயிண்ட் டூ ஹைட்ல மீசிய முறுக்கிட்டு அப்படி நின்ன அப்படி இருந்திருக்கு அவரை போய் அந்த சமூகத்தை போய் நாங்க தான் படிக்க வச்சோம் நாங்க தான் படிக்க வச்சோம் சரி அவர்லாம் படிக்க வச்ச கருணாநிதி ஏழாப்புக்கு மேல படிக்கல பதில் இல்ல முயற்சி திருவணியாக்கும் முயற்சியின்மை இன்மை விடும் உலகத்துக்கே தெரியும் முயற்சி திருவணியாக்கும் முயற்சி திருவணியாக்கும் முயற்சி இளமை புகுத்தி விடும் உங்க ஐயா ஸ்டாலின் எங்களை எல்லாம் படிக்க வச்சு எங்க பறைய படிக்க வச்ச எங்க வன்னியரை படிக்க வச்ச எங்க நாடார படிக்க வச்ச தேவர படிக்க வச்ச எல்லாரையும் படிக்க வச்ச ஏன் ஸ்டாலின் ஒழுங்கா படிக்க வைக்கல அப்போ இங்க ஒரு தேவை என்பது என்ன புரிதல் புரட்சி இல்ல புரிதல் தேவைப்படுது புரிதல் மக்கள்கிட்ட தேவைப்படுது என்ன புரிதல் சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது அது சாதி வெறியை சாதி பெருமையை சாதி கூட்டத்தை வளர்ப்பதற்கோ அல்ல தேவருக்கு தேவையானதை தேவருக்கு கொடுத்துட்டா அவர் நிம்மதியா இருக்க போறாரு நாடாருக்கு தேவையானதை நாடாருக்கு கொடுத்துட்டா அவர் நிம்மதியா இருக்க போறாரு பழைய தேவை பெருமையுடைய போறாரு வன்னியருக்கு தேவையான பத்து புள்ளி அஞ்சு இல்ல

சின்னமொழியை கொண்டு போய் மதுரையில் பேசுவார் தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் தமிழர் பிரச்சனையாக மாற்றக்கூடிய ஒரு தலைவன் இங்கே தேவைப்படுகிறான் அதை விட்டுட்டு இந்த பிளாஸ்ட் பிளாஸ்ட் வேற லெவல் ப்ரோ வெறித்தோ அப்படின்னு போன மீண்டும் ஒரு கேடு கட்ட ஆட்சிட்ட மாட்டிட்டு நாம் சிக்கி தவிப்பதை யாராலும் தவிர்க்க முடியாது ஏற்கனவே ஒரு துண்டு சீட்டு மாட்டிக்கிட்டு தமிழ்நாடு ஐம்பது வருஷமா தத்தளிச்சு நிற்குது இப்ப ஒரு ஏ போர் சீட்டு வந்திருக்கு தன் மக்களுடைய பிரச்சனையை பிரச்சனைய இருந்து பேச முடியாதவன் தலைவனாக இருக்க முடியாது தமிழ்நாடு மட்டுமல்ல உலகத்தின் அனைத்து பிரச்சனைக்கும் இந்த பதினைஞ்சு ஆண்டுகள்ல குரல் கொடுத்த ஒரே தலைவன் சத்தியம் மட்டும் சொல்ல முடியும் எங்க அண்ணன் சீமான் நீ சொல்லு எந்த பிரச்சனைக்குள்ள ரோஹிங்கியாவுக்கு பேசலையா இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு பேசலையா உலகத்தில் எங்கே எவன் அடிபட்டாலும் முதலில் ஒரு குரல் எழும் அது தமிழர் நிலத்திலிருந்து சென்றவன் சீமானுடைய குரல் எழும் நாங்களும் போராட்டம் தான் பண்றோம் நாங்களும் போட போராட்டங்கிறது வீட்டுக்குள்ள வந்து பண்றதுல தம்பி வெளியே வந்து பண்ணணும் ஒரே ஒரு வழக்கு போட்டாங்க ஒத்த வழக்கு எடுத்தே பாரு ஓட்டம்னு போலீஸ் ஸ்டேனிங்ல கூட யாரும் ஓடணும்னு ஓடிவிட்டான் இந்த நிலத்துல சீமானை தவிர வேற யாருக்காவது இருநூத்தம்பது விளக்கு போட்டு இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்ட கூட்டம் செஞ்சுருந்தா சத்தியமா ரெண்டு சீட்டுக்கு திமுக அடங்கு போயிருப்பா நீங்க மனசாச்சி சொல்லுங்க இந்த உளுந்தூர் பட்டியில காசு கொடுக்காம கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம இப்படி ஒரு கூட்டத்தை யாராவது எந்த கட்சியாவது கூட்ட முடியுமா வாய்ப்பே கிடையாது உளுந்தூர் பட்டைன்னு சொல்லும்போது ஒரு செய்தியை பேசாம போக முடியாது உளுந்தூர் பட்டிக்கு நீண்ட காலமாக பேருந்து நிலையம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாள பேருந்து சொல்லி மக்கள்லாம் கோரிக்கை வச்சிருக்காங்க ஏன்னா பேருந்து வந்து வருஷ வரிசையா வந்து நிக்குது அதனால மக்கள் ஏறி போறதுக்காக பேருந்து அமைக்கணும் உளுந்தூர் பெட்ட பேருந்து நிலையத்தை சரி பண்ணணும் ஆனா பேருந்து உளுந்தூர் பெட்டையில இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் சம்பந்தமே இல்லாம ஒரு காட்டுக்குள்ள எட்டு ஏக்கர் இடத்தை அரசாங்கத்தை கொடுத்துட்டு சுத்தி நூத்தம்பது ஏக்கர் இடத்தை வளர்ச்சி போட்டுக்கிட்டு இந்த திமுக கும்பல் ஒரு பேருந்து அமைக்குது ஏன் கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம் பேர் வச்சுட்டா திமுக குடும்பத்தை ஏமாத்திடலாம் எட்டு ஏக்கர்ல பேருந்து நிலையம் கட்டி மொத்த ஏக்கரையும் தன்மகசப்படுத்தி தொழிலை செலுத்துவதற்காக ஒரு கும்பல் சீமானும் அவன் தம்பியிலும் அந்த பேருந்து நிலையம் கலைஞர் கருணாநிதி பேருந்து வரப்போறது இல்ல அப்படியே நீ பேர் வச்சாலும் நாங்கள் வந்த பிறகு ஒவ்வொரு பேரும் தமிழர் நிலத்திற்காக போராடிய எங்கள் முன்னோர்களுடைய பெயராக மாற்றப்படும் மொத்தமா தமிழ்நாட்டுக்கு கருணாநிதி பேர் வச்சிருங்களேன் வேலை மிச்சம் ஏன் தனித்தனியா நீங்க வந்து வச்சிட்டு இருக்கீங்க பள்ளிக்கூடத்துக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு இப்படி வச்சுட்டு மொத்தமா கருணாநிதி நாடு வச்சு நாங்க கம்முன்னு படுத்துக்க போறோம் அப்ப இது எல்லாத்தையும் மாத்தணும்னா இங்க ஒரு மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் தேவைப்படுது கூடி நிற்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு பத்து பேரை திரட்டி நின்றால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழக கட்சி மிகப்பெரிய அளவில் அதிகாரத்தை நோக்கி விரையும் அதை நோக்கி நாம் சென்றால் மட்டும்தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் பட்டியல் வெளியேற்றமும் இந்த பஞ்சமல மீட்பும் சாத்தியமே தவிர அது நடக்கவில்லை என்றால் நாம் கோவிக்கொண்டே இருக்கலாம் போராடி கொண்டே இருக்கலாம் நாம் வெறும் போராட்டக்காரலாக மட்டும் நாம் போராட்டக்காராக இருக்க போறோமா இல்லை இந்த சட்டத்தை நிறைவேற்ற எடுத்து நிற்க போறோமா என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டிய காலகட்டம் மக்கள் மன்றத்திலேயே இப்படி பேசுறோம்னா சட்டமன்றத்தில் எப்படி பேசுவோம் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு மரியாதைக்குரிய மக்கள் இந்த தொகுதியிலே வாழக்கூடிய மக்கள் நீங்கள் நாட்டிலே விவசாயி நாட்டில் விஞ்ஞானி தோற்கலாம் பொறியாளம் ஏன் இந்த நாட்டை ஆளக்கூடிய பெரும்பெரும் அறிஞர்கள் எவனும் தோற்கலாம் ஆனால் சோறு ஒருவர் விவசாய தோற்க கூடாது அப்படி விவசாய செலுத்திருக்கிற உங்கள் பிள்ளைகளை ஆதரித்து நிற்பது மட்டுமே ஒரே முடிவு என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்